Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது என்கிட்ட இருக்கிற அடீனியமோட கலெக்ஷன்ஸ்லேருந்து ரெண்டு காமிக்கிறேன். இது என்னோட ரொம்ப ஃபேவரட்டான Adenium பிளான்ட்டு. பாருங்கள், பேபி பிங்க்கு. நம்ம இங்கே வந்து நம்ம யூடியூபர் ஒருத்தர்கிட்ட தான் வாங்கியிருந்தேன்னா ஹன் டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் நினைக்கிறேன். Two fifty or three hundred இருக்கும் இது வாங்கும்போது. சேம் இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கியிருந்தேன்னா ஃப்ரெண்டு சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நார்த் இந்தியாவிலேருந்து வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே சைஸில் தான் இருந்தது. பாருங்கள், சேம் பேட்டர்ன் தான் பூவோடது. பட் அது லைட் பிங்க்கு, இது வந்து டார்க் பிங்க்கு. என்னோட என்னோட மோஸ்ட் ஃபேவரட்டான பிளான்ட் பார்த்தீங்கன்னா அடினியமில் இதுதான். கேடக்ஸ் எல்லாமே ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருந்தது. பாருங்கள், எக்ஸாக்ட்லி ஒரு ரோஸ் மாதிரி அந்த பெட்டல்ஸ் வந்து ரோஸை விடவே இன்னமும் அழகாக இருக்குது. இந்த கலர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, இந்த பிங்க்கு வந்து. ஸோ ரொம்ப நாளாக இதை ஃபோட்டோ எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி உங்களுக்கும் காமிச்ச மாதிரி ஆயிடுச்சு. பட் வந்து எனக்கு Adenium மேலே அந்த அளவுக்கு கொஞ்சம் இன்னமும் கான்ஃபிடென்ட் வரவே இல்லை. ஏதோ பயந்து பயந்து வச்சிட்ருக்கேன். பட் ஆனால் பூ இப்போ தான் ஒரு த்ரீ மந்த்ஸாக தான் நிறைய பூ பூத்துட்ருக்கு. அதில் இந்த பிங்க் தான் என்னோட மோஸ்ட், இந்த ரெண்டுமே வந்து my most ஃபேவரெட்னு சொல்லலாம். பாருங்கள், பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. எவ்வளோ நேரம் உட்காந்துட்டேன் நான், அப்படியே உட்காந்துட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணிகிட்டே உட்காந்துட்டு. அது வந்து தோட்டத்தில் இருந்தால் மட்டும் எப்படி தான் இந்த டைம் போகும்னே தெரியல. மோஸ்ட்லி இது நிறைய பேர் ரிலேட் பண்ணலான்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள். இனி அடுத்தடுத்து Adenium பூக்கும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். பாய்.